ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கோர்ஸ் வந்து போயிட்டுருக்குது. இது அதோட கண்டினியூ வீடியோ தான், ஓகேவா? இது Class 5. இதில் என்ன பார்க்க போகிறோம்னா லீவ்ஸ் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி போடலான்னு. ஃபர்ஸ்ட்டு கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கோங்க, இதை மாதிரி முக்கோணமாக. இது வந்து அந்த அரச இலை இருக்குல்ல, அந்த டிசைன் தான், சரியா? அரச இலை தெரியும்ல, அது கொஞ்சம் நல்லா வளைவாக வரும், அப்படி தானே? அது மாதிரி கொஞ்சம் வளைவாக போட்டுக்கோங்க. இதை மாதிரி ஸ்லோவாக தான் வீடியோ போட்டிருக்கேன், சரியா? ஒரு ரஃப்யூஸ் பேப்பரில் வந்து எனக்கு ட்ரை பண்ணி, நான் ஒரு டைம் போட்டேன், நீங்கள் வந்து ஒரு 5-6 டைம்ஸ் போட்டு ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நீங்கள் போட போட தான் மெஹந்தி வந்து வரும், ஓகே? யாரும் கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கேன், அதை வந்து பார்த்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் குரூப்பில் வந்து ஆட் பண்ணி விடுதேன், ஓகேவா? நெக்ஸ்ட்டு லீஃப் வந்து நார்மலாக எப்போவுமே லீஃப் போடுவோம் இல்லையா, அதை மாதிரி போட்டுக்கோங்க. சென்டரில் டபுள் லைன் போட்டுக்கோங்க. போட்டு எப்போ மாதிரியே லீவ்ஸ் வந்து பொதுவாகவே எல்லாத்துக்குமே வரைய தெரியும், அப்படி தானே? சைடில் அந்த மாதிரி நான் போடுற மாதிரி சின்ன லைன்ஸ் போட்டு ஷேடிங் ஒரு பாக்ஸ் விட்டு இன்னொரு பாக்ஸு ஷேடிங் பண்ணணும், ஓகேவா? இது ஒரு லீவ்ஸு. உங்களுக்கு நிறைய லீவ்ஸ் தெரிஞ்சால் நான் சொல்லிக் கொடுக்கறத தவிர வேறு எதுனா நீங்கள் ட்ரை பண்ணி சென்ட் பண்ணலாம். ரெக்கார்ட் நோட்டு இதுக்கு உண்டு, ஓகேவா? சைடு பை சைடாக நான் உங்களுக்கு சொல்கிற மாதிரி நீங்கள் ரெக்கார்டும் போடுங்க. ஃப்ரீ ஆன்லைன் சர்டிஃபிகேட் உண்டு. இது வந்து நார்மல் லீவ்ஸ் சின்னதாக, அதாவது லெஃப்ட் ஒரு லீஃப், ரைட் ஒரு லீவ்ஸ் வர லீஃப் போட்டு மேலே ஒரு லீஃப் போட்டு கீழே வந்து அது ஒரு காம்பு மாதிரி போட்டிருக்கும். இது ஒரு டிசைன். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இப்போ ரெண்டாவது போட்டிருக்கோம் இல்லையா, அதை மாதிரி லீவ்ஸ் வந்து போட்டுக்கோங்க. சென்டரில் கோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதே மாதிரி கொஞ்சம், அதாவது அது வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டோம் இல்லையா, இது வந்து சைடில் வந்து ஹம்ஸ் சின்னதாக வர்ற மாதிரி போடுது, ஓகேவா? போன வீடியோ பார்க்கலாட்டி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் சேரன்னு விருப்பப்பட்டாங்கன்னா சேர்த்து விடலாம். கமெண்ட் செக்ஷன்லேயே எதுவும் டவுட்னா கேட்டுக்கலாம். சென்டரில் வந்து நம்ம வந்து டாட் வச்சுக்கலாம், ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு ரஃப்யூஸ் பேப்பரில் நல்லா நீட்டாக வரைஞ்சி சென்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட்டு மறுபடியும் எப்போ மாதிரி லீவ்ஸ் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு சென்டரில் லைன் போட்டுக்கலாம். சைடில் வந்து அதே மாதிரி கோடு பக்கத்தில் பக்கத்தில் லைன்ஸ் வந்து போட்டோம். கொஞ்சம் வளைச்சி போடணும், நான் அந்த சைடு வளைச்சி போடாமல் இருக்கேன். நீங்கள் போடும்போது மேலே வந்து கொஞ்சம் வளைச்சி போட்டுருங்க, அதை ஷேடிங் பண்ணிக்கலாம். இது ஒரு லீவ்ஸ், சரியா? இதில் வந்து நேர்கோடு கிடையாது, கொஞ்சம் வளைச்சி வரணும், ஓகேவா?
நெக்ஸ்ட் ஒன்று எப்போவும் மாதிரி லீவ்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா வளைச்சி அழகாக வரைஞ்சிக்கோங்க. லைட்டாக ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கோங்க, சரியா? சென்டரில் கோடு போட்டுக்கலாம். இந்த ஒரு ஃபோர்த் ஒன்று போட்டோம் இல்லையா, அது மாதிரி ஹம்ஸு. அதனால் நான் லைட்டாக வந்து லீவ்ஸ் போட்டுக்க சொன்னேன். லீவ்ஸ் போட்டு லைட்டாக போட்டுட்டு இந்த ஹம்ஸ் மாதிரி சைடில் இந்த மாதிரி வரைஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இருக்கும். டார்க்காக போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வளைவே தெரியாது, இந்த ஹம்ஸோட வளைவு. அதனால தான் நம்ம லைட்டாக அந்த லீஃப் வரைஞ்சிட்டு அந்த ஹம்ஸ் வந்து கொஞ்சம் டார்க்காக வரையுதாப்புல சொன்னேன், சரியா? போட்டுக்கலாம். யாரும் சேரன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட்டு அதில் வந்து டாட் வச்சுருந்தோம், இதில் சின்னதாக வெயின்ஸ் மாதிரி இழுத்து விட்டுக்கலாம். பார்த்து பதப்பற வரைங்க, ஒன்றும் அவசரமே கிடையாது, சரியா? நீட்டாக போட்டு சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஸ்மால் லீஃப் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு சென்டரில் லைன் போட்டுட்டு சைடில் எப்போவும் மாதிரி கோடு போட்டுக்கலாம். இது வந்து நார்மல் லீஃப் நம்ம எப்போவுமே போடுவோம் இல்லையா, ஒரு பிக்சர் வரைஞ்சா அதே தான் நார்மல் லீஃப். நெக்ஸ்ட் ஒன் ஸ்மாலாக ஒரு லீஃப் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சி கோடு போட்டுட்டு, அதாவது ஒரு சைடு வந்து ஃபுல்லாக ஷேடிங் பண்ணிடணும், ஒரு சைடு வந்து கொஞ்சம் இடம் விட்டு விட்டு லைட்டாக ஷேடிங் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை மாதிரி பண்ணணும். இது ஒரு டிசைன். நெக்ஸ்ட்டு எப்போ மாதிரி, அதாவது இந்த ஊசியை வேப்பிலெல்லாம் இருக்கு இல்லையா, அதை மாதிரி போடுதோம். அதில் லைட்டாக சுற்றி மட்டும் லைட்டாக ஷேடிங் பண்ணணும். இது ஒரு லீஃப் டிசைன். நெக்ஸ்ட்டு டிசைன், இதில் வந்து நம்ம ஒரு வளைவு போட்டிருக்கோம், இன்னொரு இதில் ரெண்டு வளைவு வச்சு அந்த லீவ்ஸ் வரையுதும். பார்த்து நிதானமாக வரைஞ்சி சென்ட் பண்ணுங்கள். யாரும் சரன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம், ஓகேவா? இதுலேயும் லைட்டாக அவுட்லைன் ஷேடிங் கொடுக்கும், சரியா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா எப்போ மாதிரி டபுள் லைன்ஸில் நான் லீவ்ஸ் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். டபுள் லைன்ஸில் நார்மல் லீஃப் தான் டபுள் லைன்ஸில் எப்படி போடுறதுன்னு போட்டிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். வேறு லீவ்ஸ் தெரிஞ்சாலும் வரைஞ்சி சென்ட் பண்ணலாம், ஓகேவா? நிறைய ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் வரும். ஃப்ரீ ஆன்லைன் சர்டிஃபிகேட் உண்டு. உங்களுக்கு சேரன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் எதுலனாலும் கேட்கலாம், ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி ஷேர் சொல்லுங்கள். Thank you to all. Next வீடியோவில் பார்ப்போம், ஓகேவா? பாய்.